நாளைக்கான வீடியோவில் என்ன நடக்குன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க லைக் பட்டனை தட்டி விட்டுருங்க. வீடியோ வந்துட்டு நல்லாவே இருக்குது. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் சீனில் வந்துட்டு நீங்கள் எதுக்கு கவலைப்படாதீங்க, அப்படி கோவப்படணுன்னா ஃபஸ்ட்டு மாமா எங்கள் மேலே தான் கோவப்படணும், நீங்கள் கவலைப்படாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்க, இல்லை அவர்கிட்ட நான் பொய் சொல்லியிருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஜானகி ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. அப்போ வந்துட்டு சீனுவோட அப்பாவும் வந்துட்டு ஆறுதல் சொல்லிட்டு இருக்க அந்த இடத்துக்கு தனம் வந்துடுறாங்க. என்ன சர்டிஃபிகேட்லாம் கொடுத்துட்டாங்களா அப்படின்னு சொல்ல, ஓ இதோ இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அம்மா நீயே பாரு அப்படின்னு சொல்ல ஜானகி வந்துட்டு அதை பார்த்து ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. மற்றவங்களாம் பார்த்துட்டு இருக்க அப்பா எங்கே அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. அடுத்து வந்துட்டு ரகுராமா காமிச்சிட்டு இருக்காங்க. ஜானகி வந்துட்டு பொய் சொல்லிட்டு போயிருப்பாங்களே அதை யோசமானிக்கு நின்றுட்டு இருக்கா. அந்த இடத்துக்கு கோச் கார்த்திக் இருக்கார்ல, அவர் வர்றாரு. சார் நான் அன்னைக்கு உங்களை அப்படி பேசியிருக்க கூடாது ஆனால் அப்படின்னு சொல்லி பேச வர, போதுண்டா முதல்ல நிறுத்து, நீ யார் ஃபர்ஸ்ட் என்னோட கேரக்டரை பற்றி சொல்கிறதுக்கு, இங்கே பாரு ஆள் தெரியாமல் நீ மோதிட்ட, என்கிட்டலாம் இனிமேல் பேசுகிற வேலை வச்சுக்காத, என்ன சொன்ன, எனக்கு அந்த தகுதி இல்லைன்னு தானே சொன்னேன், எனக்கு என் பொண்ணுக்கு இடையில வராது அப்படின்னு சொல்ல, சார் அப்படி இல்லை சார் அப்படின்னு சொல்லிட்டு கார்த்தி எக்ஸ்பிளைன் பண்ண வர்றாரு. ஆனால் அதை வந்துட்டு ரகுராம் கேட்குற மாதிரியே கிடையாது. கோச் கார்த்தியை பிடிச்சி கண்டபடி ரகுராம் வந்துட்டு திட்ட ஆரம்பிச்சிடுறாங்க. எனக்கு என் பொண்ணுக்கு இடையில வராத அப்படி இப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் சிவராமனும் மணி அந்த இடத்துக்கு வர்றாங்க. வந்ததுமே எல்லாம் ரெடியாக இருக்காங்களா போகலாமா அப்படின்னு சொன்னது, சரி போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு கார்த்தியை பார்த்து முறைச்சிட்டு அந்த இடத்த விட்டு கிளம்புறாங்க. அப்புறமேட்டி எல்லாரும் இருக்கிற இடத்துக்கு வர்றாங்க. அப்பா இந்த சர்டிஃபிகேட் அங்கே கொடுத்தாங்க அப்படின்னு சொல்ல அதை பார்த்ததும் ரகுராம் வந்துட்டு ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. சரி வாங்க எல்லாரும் கிளம்பலாம் அப்படின்னு சொல்லிட்டு சிவராமா இந்த சர்டிஃபிகேட்டை வந்துட்டு ஃப்ரேம் போட்டு வச்சிரு, அது மட்டும் கிடையாது தனா வாங்குற கப்பலாக வைக்கிறதுக்கு ஒரு கண்ணாடி பாக்ஸ் எல்லாம் ரெடி பண்ணிடு அப்படின்னு சொல்ல உடனே செஞ்சு அசத்திடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அடுத்த சீனில் எல்லாரும் வீட்டுக்கு போகும்போது ஜானகி வந்துட்டு ரகுராமா பார்த்தே பயந்துட்டே ஃபீல் பண்ணிகிட்டே போகிறாங்க. பொய் சொல்லிட்டு வந்திருப்பாங்களே அதை யோசனை பண்ணிக்கே போய்கிட்டு இருக்காங்க. வீட்டுக்கு வந்துட்டு அவங்க பாட்டி சாரு அவங்க அத்தை எல்லாரும் பேசிகிட்டு இருக்க மாதிரி காமிச்சிட்டு இருக்காங்க. என்ன இது போனவங்க என்ன ஆளை காணோம் அப்படின்னு சொல்ல, அங்கே என்ன நடக்கும் ஏது நடக்கும்னு சொல்லிட்டு தெரியல, ஒருவேளை அவங்க பொய் சொல்லிட்டு விளாட போயிருந்தா அப்படின்னு சொல்ல, இதுக்கெல்லாம் காரணம் அவள் தான், அவள் வந்ததுக்கப்புறம் தான் எல்லாம் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு சீனோட அம்மா சொல்ல, அவளை என்ன தான் செய்கிறதுனே தெரியலே அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி புலம்புறாங்க. பெரியவங்க நீங்கள் தான் முடிவெடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சாரு வேற ஏற்றி விட்டுட்டு இருக்காங்க. பார் வீட்டுக்கு வந்துட்டு உரிமையானவ சாரு, அவளே பயந்து பயந்து பேசுகிறா இங்கே, ஆனால் அந்த மாயா அவள் இஷ்டத்துக்கு ஆடுறா அப்படின்னு சொல்லிட்டு இருக்க வீட்டில் எல்லாருமே வந்துடுறாங்க. தனா கையில் கப்போட இருக்கிறத பார்த்துட்டு ரகுராமா என்ன நடந்துச்சு அப்படின்னு சொல்ல, சிவா நீ முதல்ல பார்வதி கிட்ட மன்னிப்பு கேளு, அவள் சொன்னது உண்மைதான், ஆனால் நீ அவளை கை நீட்டி அடிச்சிருக்க கூடாது அப்படின்னு சொல்ல அவரும் வந்துட்டு மன்னிப்பு கேட்குறாங்க. எங்க என்னை அடிக்க எல்லா உரிமையும் உங்களுக்கு இருக்கு, விட்டுருங்க அப்படின்னு சொல்லி அவங்களும் சொல்ல, இங்கே என்னதான் நடக்குது தெளிவாக சொல்லுங்களேன் அப்படின்னு சொல்ல, பார்வதி சொன்ன மாதிரி இவங்க எல்லாருமே பொய் சொல்லிட்டு தனா விளாட்றதை பார்க்க தான் போயிருக்காங்க அப்படின்ற மாதிரி சொல்ல பாட்டிமா வந்துட்டு ஷாக் ஆயிடுறாங்க. என்ன நடக்குது இங்கே, நம்ம குடும்ப கலாச்சாரத்துக்கு எதிராக அவ பண்ணிட்டு வந்திருக்கா, குடும்ப மானத்தையே குழி தோண்டி புதைச்சிட்டு வந்திருக்கா அப்படின்னு சொல்ல மாயா சொல்றாங்க. விளாடுறது அவ்வளோ பெரிய தப்பா, அவங்க அவங்க கோலை அச்சீவ் பண்றது தப்பா அப்படின்னு சொல்ல, வாயை மூடு, இதெல்லாம் எங்கள் குடும்பத்துக்கு எதிரானது அப்படின்னு சொல்ல, விளாடுறதுனால அப்படி என்ன ஆயிட போகுது அப்படின்னு சொல்ல, எங்கள் குடும்ப பெண்களை யாரும் தப்பாக பேசக்கூடாது, அவங்களோட பார்வையெல்லாம் தப்பாக தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிடுறாங்க. நீ வந்ததுக்கப்புறம் தான் வீட்டில் இப்பெல்லாம் நடக்குது அப்படின்னு சொல்ல, போதும் பாட்டி என் மேலே எல்லா பழியும் விட்டால் போட ஆரம்பிச்சிருவீங்களே, பெரியப்பாவே ஏற்றுக்கிட்டாரு அப்படின்னு சொல்ல எல்லாருமே வந்துட்டு ஷாக் ஆகுறாங்க. சாரு பாட்டிமா எல்லாரும் என்ன ரகுராம இவ பாட்டுக்கு எதை சொல்லிட்டு இருக்கா, நீ என்ன ஏற்றுக்கிட்டே அப்படின்னு சொல்ல, ஆமாம்மா தப்பெல்லாம் வந்துட்டு அவங்க மேலே கிடையாது, என் மேலே தான். இவங்க எல்லாரும் சேர்ந்து ஒரு விஷயத்துக்கு ஒன்றா இருக்காங்க, அது என்கிட்ட சொல்ல மறைக்கிறாங்கன்னா தப்பு என் மேலே தானே. நம்ம எப்படி குடும்பம் ஒன்றா இருக்கணும், கலாச்சாரப்படி நடக்கணும்னு ஆசைப்படுறோமோ அது மாதிரி அவங்கவுங்களுக்குன்னு ஒரு ஆசை இருக்குல்ல, அதை தானே அவங்க பண்ணியிருக்காங்க. நான் வந்துட்டு கலாச்சாரம் எனக்கு பிடிக்குன்ற மாதிரி அவங்களோட கோல் வந்துட்டு அவங்களுக்கு பிடிக்கும்ல, அதனால தனா விளாண்டதில் தப்பெல்லாம் கிடையாது. ஆனால் ஒன்று, இனிமேல் இந்த வீட்டில் எது நடந்தாலும் என்கிட்ட சொல்லணும், இனிமேல் வந்துட்டு சொல்லாமல் எதுவும் பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஜானகியை பார்த்துட்டே வந்துட்டு அங்கேருந்து கிளம்பிடுறாங்க. ஜானகி வந்துட்டு ரொம்ப ஃபீல் பண்ணுறாங்க. தனா வந்துட்டு ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. அடுத்த சீனில் சீனுவும் மாயாவும் நின்று பேசிகிட்டு இருக்காங்க. சித்தப்பா இப்படி மாறுவாங்க நான் நினைக்கவே எதிர்பார்க்கல, ஐ டிடின் எக்ஸ்பெக்ட் அப்படின்னு சொல்ல, நானும் தான் அவர் வந்துட்டு எப்பேற்பட்ட ஒரு இதை வந்துட்டு ஏற்படுத்தியிருக்காரு, எனக்கே ரொம்ப சந்தோஷமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு மாற்றி மாற்றி பேசிகிட்டு இருக்காங்க. இதெல்லாம் பார்க்கும்போது எனக்கு என்னமோ நம்ம காதலை அவர் ஏற்றுப்பான்னு தான் தோணுது அப்படின்னு சொல்லிட்டு சீனு சொல்ல, கண்டிப்பாக அவர் ஏற்றுப்பார், அவர்கிட்ட நேரம் பார்த்து இந்த விஷயத்தை சொல்லணும் அப்படின்னு சொல்ல, ஆமாம் ஆமாம் அப்படின்னு ரெண்டு பேரும் பேசிகிட்டு இருக்காங்க. சரி சரி கல்யாணம் எல்லாம் நல்லபடியாக நடக்கும், அவர்கிட்ட சொல்லிக்கலாம், ஆனால் இந்த டைமை நம்ம மிஸ் விட்டுறக்கூடாதுல்ல அப்படின்னு சொல்ல, என்னது இந்த டைமு அப்படின்ற மாதிரி மாயா கேட்குறாங்க. இந்த டைமில் நிலா வெளிச்சம், நம்ம ரெண்டு பேரும் ஒன்றா இருக்கோம் அப்படின்னு சொல்ல, அதுக்கு என்னது அப்படின்னு கேட்க, அதுக்கு சொல்ல முடியாது, நீயே புரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்ல, அதெல்லாம் எனக்கு புரியாது அப்படின்றாங்க. ஏ வா அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே ஹக் பண்ணுற மாதிரி இப்படி முன்னாடி வந்துட்டு இழுக்கிறாங்க மாயாவை. ரெண்டு பேருக்கு இடையில வந்துட்டு சாங்லாம் ஓடுது, உருகி உருகி பாட்டு ஓட மாயா வந்துட்டு சீனுவை தள்ளி விட்டு அங்கேருந்து ஓடிடுறாங்க. சீனு மட்டும் நின்று சிரிச்சிட்டே இருக்காரு. அடுத்த சீனில் தனம் வந்துட்டு அவங்க அப்பா விளையாட சொன்னது, அப்புறமேட்டு கப்பு வாங்கினது அதெல்லாம் யோசித்து பார்த்து ரொம்ப சந்தோஷமா இருக்காங்க. ரொம்ப தேங்க்ஸ்ப்பா, உங்களால் தான் இதெல்லாம் அப்படின்னு சொல்லிட்டு. அடுத்த சீனில் ரகுராமும் ஜானகி அவங்களும் பேசிகிட்டு இருக்க மாதிரி காமிச்சிட்டு இருக்காங்க. நீ வந்துட்டு இப்படி என்கிட்ட பொய் சொல்லியிருக்க கூடாது, ஆனால் நான் உன் மேலே தப்பு இருக்குன்னு சொல்லலை ஜானகி, நான் வந்துட்டு உன் மேலே கோவமும் படலை, ஆனால் இனிமே நம்ம ரெண்டு பேருக்கு இடையில பேச்சுவார்த்தை வந்துட்டு இருக்காதுன்னு நினைக்கிறேன், தப்பெல்லாம் என் மேலே தான், நீ வந்துட்டு என்கிட்ட பொய் சொல்லிட்டு போனது காரணம் நான் தானே அப்படின்ற மாதிரி சொல்ல ஜானகி வந்துட்டு ஷாக் ஆகுறாங்க. எங்க அப்படிலாம் இல்லைங்க அப்படின்னு சொல்ல, இல்லை ஜானகி நம்ம ரெண்டு பேரும் இனிமேல் அவ்வளோவா நல்லபடியாக பேசிக்கிறது சரி கிடையாது அப்படின்னு சொல்ல ஜானகி வந்துட்டு அழுதுகிட்டே வந்துட்டு ரகுராமை பார்க்குறாங்க. உன் மேலே எனக்கு எந்த கோவமும் இல்லை, இதை மட்டும் நான் தெளிவாக சொல்லிடுறேன் அப்படின்ற மாதிரி சொல்லிடுறேன். அதோட பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ வந்துட்டு முடிஞ்சிருது.